உலகெங்கும் வாழும் தமிழ் உறவுகளுக்கும் என் இனமான தொப்புள் கொடி உறவுகளுக்கும் இனிய வணக்கம். ஒரு தமிழனாய், நல்ல இந்தியனாய், நேற்றைய தினம் காஷ்மீரின் சுற்றுலாத்தலமான பாகல்காமில் நடந்த நிகழ்வு மிகுந்த வருத்தத்தையும் மனவேதனையையும் அளிக்கின்றது. அந்த தீவிரவாதிகளின் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு நமது துப்பறிவாளன் யூடியூப் சேனல் சார்பாகவும் மருதமலர் குழுமம் சார்பாகவும் ஆழ்ந்த இரங்கலையும் வருத்தத்தையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அதேபோல ஒரு இந்தியனாய் நேற்றைய தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளை கூண்டோடு அழிக்க நமது பிரதமர் அவர்களும் குடியரசுத் தலைவர் அவர்களும் நமது இந்திய இராணுவத்தை விரைந்து செயல்படுத்த வேண்டும் என்றும் அவர்களை கூண்டோடு ஒழித்தாக வேண்டும் என்றும் மிக தாழ்மையோடு இந்த காணொளி வாயிலாக மருதமலர் ஊடகம் சார்பாகவும் துப்பறிவாளன் யூடியூப் சார்பாகவும் கேட்டுக்கொள்கின்றோம். ஏனென்றால் அங்கே நடந்த அந்த துயர சம்பவம் என்பது இந்துக்கள் அப்படிங்கின்ற ஒரு அடையாளத்தை மேற்கோள் கொண்டே சுட்டு கொல்லப்பட்டுள்ளார்கள். இந்தியாவில் வாழக்கூடிய ஒவ்வொரு இந்துக்களும் வேதனை அளிக்கின்றது. ஆக இந்திய குடியரசுத் தலைவரும் பிரதமர் அவர்களும் விரைந்து இந்திய இராணுவத்தை செயல்படுத்தி அந்த தீவிரவாத தாக்குதலில் ஈடுபட்ட தீவிரவாதிகளை கூண்டோடு அழிக்கவும் அந்த இயக்கங்களுக்கு துணை புரிந்த நாடுகள் மீது மிகுந்த கண்டனத்தையும் தெரிவிக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கின்றோம். மேலும் ஒரு முறை நேற்றைய நடந்த தீவிரவாதிகளின் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, மிகுந்த வருத்தத்தையும் ஆழ்ந்த இரங்கலையும் நமது ஊடகம் வாயிலாக கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம் உறவுகளே.